வணக்கம். இது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடைய women care policy. இந்த பாலிசி எடுக்கிறவங்க கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதெல்லாம் இல்லை, விரும்பியே எடுக்கலாம். ஏன்னா இதில் உங்கள் காசு வந்து என்ன செய்யாது, கரைஞ்சு போகாது. ஐயோ எதுவுமே நம்மளுக்கு இல்லாமல் போயிருமே அப்படின்னு நீங்கள் என்ன செய்ய வேணாம், கவலைப்படாமல் இந்த பாலிசியை தாராளமாக திருமண வயது உள்ள பெண்களை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இல்லை திருமண வயதை அடைந்த பெண்கள் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களே என்ன செய்யலாம், இந்த பாலிசிகளை ஓனாக எடுத்துக்கலாம். சிங்கிளாகவும் இந்த பாலிசியில் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பாலிசியை செலவு இல்லாமல் நல்ல ஒரு ஆஸ்பத்திரியில் டெலிவரிக்கு நீங்கள் வந்து போகணும் அப்படின்னா இந்த பாலிசி தான் உங்களுக்கு என்ன செய்யும், ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இதில் வந்து சம் இன்சூர்ட் அஞ்சு லட்ச ரூபாவில் இருந்திருக்கு. பட் நான் சொல்கிறத சரியான முறையில் கேளுங்க. சம் இன்சூர்ட் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்குரிய பாலிசிக்குரிய ப்ரீமியம் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது தான். சம் இன்சூர்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள பாலிசியுடைய ப்ரீமியம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா தான். இதில் டெலிவரி எக்ஸ்பென்ஸ் பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கிடைக்கும். அதாவது இது எப்போ கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாவது வருஷம் டியூ, ரெண்டாவது டியூ ஆரம்பிக்குதா, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடிஞ்சு முந்நூற்றி அறுபத்தி ஏழாவது நாள் ரெண்டாவது டியூ வரும். அன்னைக்கு நீங்கள் ப்ரீமியம் கட்டினீங்கன்னா அன்னைக்கு டெலிவரி நடந்தால் கூட இந்த ஐம்பதாயிரம் ரூபாவை நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்க, ஒரு இருபத்தஞ்சு ரூபா கட்டியிருப்பீங்க. பட் டபுளாக நம்ம என்ன செய்யுது, எல்ஐசி உங்களுக்கு சாரி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் திரும்ப கொடுக்குது. அதே மாதிரி இருபத்தஞ்சி லட்ச ரூபா நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது, எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கிடைக்குது. அப்போ இந்த பாலிசி வந்து கம்பெனிக்கு லாஸ், பட் உங்களுக்கு இது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம். ஸோ அதனால் பெண்களை பெற்றெடுத்த தாய்மார்களாக இருந்தாலும் சரி, தகப்பன்மார்களாக இருந்தாலும் சரி, திருமண வயதை அடைந்திருந்தால் இந்த பாலிசியை உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அவசியமாக எடுத்து கொடுக்கவும். திருமண வயதை நெருங்கின உடனே எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா இந்த வெயிட்டிங் பீரியடை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நியூ பார்ன் பேபி, இன்றைக்கி பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே வந்து ஆரோக்கியத்தோடு பிறக்குதான்னா அது கிடையாது. ஏன்னா நம்ம ஆரோக்கியமற்ற உணவு முறைகளில் இருக்கோம். பெரும்பாலும் அதிகப்படியான மருந்து மாத்திரைகளில் தான் குழந்தைகள் வளருது. அப்போ பிறக்கிற குழந்தைக்கு எது வேணாலும் என்ன செய்யலாம், நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். ஆரோக்கியமாக பிறந்தால் எல்லாருக்கும் சுகம்தான். ஒருவேளை அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபா எடுத்த பாலிசியில் மூணு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் வரையும் மூணே முக்கால் லட்சம் வரையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இருபத்தஞ்சு லட்ச ரூபா எடுத்துட்டீங்கன்னா ஆறேகால் லட்ச ரூபா வரையும் குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அவுட் பேஷண்ட் பதினஞ்சு லட்ச ரூபா எடுத்திங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா வரையும் நீங்கள் என்ன செய்யலாம், வெளியில் போய் ஒரு டாக்டர் விசிட் பண்ண முடியும். இருபத்தஞ்சி லட்ச ரூபா எடுத்தால் மூவாயிரத்து ஐநூறுரூவா வரையும் வெளியில் போய் பார்த்துக்கலாம். மிஸ்கேரேஜ் டியூ டு ஆக்சிடென்ட், திடீர்னு கரு என்ன செஞ்சிருச்சு, ஒரு விபத்துலேயோ கீழே விழுந்து ஏதோ ஒரு தடுமாற்றத்தில் கரு கலைஞ்சிருச்சு, உடல் பாதிப்பாயிருச்சு, ட்ரீட்மெண்ட்டில் ரெண்டு மூணு நாள் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியிருக்கு. ஸோ அதிகபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரையும் நீங்கள் என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ணிக்க முடியும்.
இருபத்தஞ்சி லட்ச ரூபா எடுத்திருந்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரம் வரையும் கிளைம் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி திருமணம் இதெல்லாம் டேட்லாம் தாண்டி ஒரு ரெண்டு வருஷம் ஆகியும் குழந்தைகள் இல்லை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்னது, குழந்தை பிறப்புக்கும் என்ன செய்கிறாங்க, இந்த நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா ten percentage of the sum insured. பதினஞ்சு லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா, இருபத்தஞ்சி லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா வரையும் ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன செய்ய முடியுது, நிறுவனம் உங்களுக்கு தருது. அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சி கேர், பிறந்த பிறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, குழந்தைகளுக்கு பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா எடுத்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயும், இருபத்தஞ்சி லட்ச ரூபா எடுத்தால் ஐயாயிரம் ரூபாயும் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. ஸோ இந்த பாலிசிகள்லாம் எடுத்து எவ்வளவு நாள் காத்திருக்கணும் அப்படின்னா வெறும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் காத்திருந்தால் போதும். ஸோ வெயிட்டிங் பீரியடே உங்களுக்கு எவ்வளவு நாள், ஒன் இயர் மட்டும்தான். ஒன் இயர்க்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், ரெண்டாவது டியூ என்றைக்கு கட்டுறீங்களோ அன்னையில் இருந்து இது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வரப்பிரசாதமான ஹெல்த் இன்சூரன்ஸு போன செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விலைவாசி ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் ஆட் ஆகிருந்துச்சு. இப்போ அந்த பதினெட்டு சதவீதம் நீக்கப்பட்டு இதே ப்ரீமியத்தில் உங்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படக்கூடிய வாடிக்கையாளர் கண்டிப்பாக தொடர்பு கொண்டு இந்த பாலிசியை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு இதில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் எடுத்து பயன்படுங்க. இல்லை அப்படின்னா என்ன செய்யுங்க, மற்ற கஸ்டமர்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.